வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது நெல்லைக்கு பழைய ஹாக்கி டர்ஃபை வந்து பார்த்திங்கன்னா அனுப்பியது ஏன், புதியது கேட்ட நயினார் நாகேந்திரனுக்கு பதிலடி கொடுத்த உதயநிதி. இது சார்ந்த அரசியல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க என்ன தகவல் இருக்குன்றதை பார்க்கலாம். நெல்லை பழைய ஹாக்கி டர்ஃப் பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு மைதானத்திற்கு பழைய ஹாக்கி டர்ஃப் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் உதயநிதிக்கு புகார் தெரிவித்த நிலையில் அதற்கு உதயநிதி அவர்கள் வந்து விளக்கம் அளிச்சிருக்கிறாரு. முன்னதாக நயினார் நாகேந்திரன் வெளியிட்ட பதிவில், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி கவனத்திற்கு இந்த பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு மைதா மைதானத்திற்கு சென்னையிலிருந்து மிகவும் பழைய ஹாக்கி டர்ஃபு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதை இதை வேண்டி இதை வருந்தி வந்து பார்த்திங்கன்னா அவர் ட்விட்டர் பதிவு ஒன்று கொடுத்துருந்தார். ஸோ பழைய பழைய ஹாக்கி டர்ஃப் அனுப்பியது ஏன், இதை அமைப்பதற்கான செலவே வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகம் என எனவே புதிய ஹாக்கி டர்ஃபை வந்து அனுப்பி வைத்த அதனை அமைக்க ஆவண செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள் கொள்வதாக நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருந்தார். இதற்கு ட்விட்டர் பதிவில் அளித்த அமைச்சர் உதயநிதி அண்ணன் வந்து, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வணக்கம். சென்னையில் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் சர்வதேச ஹாக்கி போட்டிக்கு ஆசிய கோப்பை ஹாக்கி வந்து பார்த்திங்கன்னா போட்டி வரும் ஆகஸ்ட் மூன்று அன்று வந்து பார்த்திங்கன்னா தொடங்க உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதற்காக எழும்பூர் மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி மைதானத்தை கழக அரசு ரூ ரூபாய் பதினைந்து கோடி செலவில் வந்து பார்த்திங்கன்னா புனரமைத்து வருகிறது. சர்வதேச அளவிலான இப்போட்டிக்காக புதிய ஹாக்கி டர்ஃபை அமைக்க உள்ளோம். மேயர் ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா மைதானத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமைக்கப்பட்ட டர்ஃபு, அதாவது தேசிய அளவிலான போட்டிகள் மற்றும் பயிற்சிக்காக இன்னும் ஏழு ஆண்டுகள் வரை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ட்விட்டர் பதிவில் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. ஸோ புதிய ஹாக்கி டர்ஃபுக்கு நிதி ஒதுக்கீட, ஆகவே அந்த ஹாக்கி டர்ஃப் வேண்டும் என்று தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் விளையாட்டு வீரர்கள் வந்து கோரிக்கை வைத்தனர். விளையாட்டு வீரர்கள் அதிகம் நிரம்பிய பாளையங்கோட்டை பகுதியிலிருந்து அத்தகைய கோரிக்கை வந்தது. எனவே பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு மைதானத்திற்கு சென்னையிலிருந்து ஹாக்கி டர்ஃபை வழங்கினோம். புதிய புதியதுதான் வேண்டுமெனில் சென்னையிலிருந்து அனுப்பப்பட்ட ஹாக்கி டர்ஃபை தேவையுள்ள வேறு மாவட்டத்திற்கு வழங்க தயாராக உள்ளோம். அதே நேரத்தில் பாளையங்கோட்டையில் புதிய டர்ஃப் அமைக்க ரூபாய் நான்கு கோடி வரை செலவாகும். அண்ணன் நாகேந்திரன் அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் மூன்று கோடியை வழங்கினால் மீதி தொகையை ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக நிச்சயம் பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்கள் அவருடைய ட்விட்டர் பதிவில் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இத்துடன் இந்த செய்தி தகவலானது முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.